ஹலோ ரைடர்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நண்பர் வந்து ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதாவது Pulsar 150 2018 model scissor gear teeth எத்தனை வைக்கணும் அப்படின்னு அந்த நண்பர் கேட்டிருக்காங்க. அந்த நண்பருக்கு வந்து ரொம்ப நாளாச்சு கேட்டு அதுக்கான பதிலை என்னால் கொடுக்க முடியாததுக்கு என்னை மன்னிக்கணும். ஏன்னா வந்து வேலை அதிகமாக இருக்கிறதுனால என்னால் அந்த பதிலை வந்து சீக்கிரமாக கொடுக்க முடியலை. ஆனால் இப்போ அந்த வீடியோவை நான் க்ரியேட் பண்ணி உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதாவது Pulsar 150 2018 மாடலில் scissors gear எத்தனை டீத் வைக்கணும் அப்படின்னா, இப்போ வந்து புது கியர், இப்போ நீங்கள் வந்து ஒரு புது கியர் scissors gear வாங்குறீங்க அப்படின்னா வந்து அந்த scissors கியரில் மெட்டல் கியர் இருக்கும், ரெண்டு பிளாஸ்டிக் கியர் இருக்கும். இதுதான் வந்து scissors gear. Already நான் இதுக்கான இந்த scissors gear எப்படி லோடு பண்ணுறது, இந்த scissors கியரால் என்ன சவுண்ட் வரும், அதை எப்படி கிளியர் பண்ணி லோடு பண்ணி கிளியர் பண்ணுறதுங்கிறத நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க்கை வந்து நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துட்றேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட ப்ரொசீஜர் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். இப்போ வந்து scissors கியரில் மெட்டல் கியர் இருக்குது, ரெண்டு பிளாஸ்டிக் கியர் இருக்குது. இந்த பிளாஸ்டிக் கியரோட டீத் வந்து இந்த மெட்டல் கியரோட ரெண்டு டீத்தோட சென்டரில் தான் வந்து நியூட்ரலில் நிற்கும். உங்களுக்கு அந்த scissors கியரை உள்ளே எடுத்திங்கன்னா அப்படி தான் நிற்கும். இப்போ வந்து புது கியராக இருந்துச்சு அப்படின்னா வந்து அந்த பிளாஸ்டிக் கியரை வந்து என்ன பண்ணணும்னா, அந்த மெட்டல் கியரோட சென்டரில் நிற்குமா, அப்போ வந்து ஒரு பாயிண்ட் லைட்டாக நகர்த்துனீங்கன்னா அந்த மெட்டல் கியரோட டீத்துக்கு ஈக்குவலாக வந்துடும். அப்போ வந்து 0.5 அரை தானே நகர்த்துறீங்க, அப்போ வந்து 0.5. இன்னும் ஒரு டீத்து நகர்த்துனீங்கன்னா அதில் ஒரு டீத்து நகர்த்துறீங்க, இதில் ஒரு 0.5 நகர்ந்துருக்கு, அப்போ வந்து 1.5. இது புது scissors கியராக இருந்தால். இதே புது வண்டியில் வேறு ஏதாவது ஒரு ஃபால்ட்டுக்காக கிளச்சி எதுக்காக பிரிச்சுட்டு நீ அசம்பிள் பண்ணுறப்ப வைக்கிறனாலும் இதே பயன்படுத்திக்கலாம். சப்போஸ் இதே புது வண்டியில் scissors gear sound ஹெவியாக வந்துருச்சு அப்படின்னா வந்து நீங்கள் வந்து புது கியர் மாற்றுனீங்கன்னா இது மாதிரி 1.5 வைக்கணும். இல்லை பழைய கியரே வந்து லோடு அந்த 1.5ல் சவுண்டு வருது, ஆனால் லோடு பண்ணி போடணும் அப்படின்னா வந்து அந்த 0.5 அதுக்கப்புறம் ஒரு டீத்து அதுக்கப்புறம் ஒரு டீத்து லோடு பண்ணிங்கன்னா இந்த ப்ராப்ளம் வந்து அரெஸ்ட் ஆகும். இதே வந்து பழைய கியர் அப்படின்னா வந்து நீங்கள் 2.5 அதாவது 0.5 1 அடுத்து 1 லோடு பண்ணிங்கன்னா இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து கிளியர் ஆகிடும். இதுதான் வந்து scissors gear load பண்ணுறது. இதே வந்து பழைய இன்னொரு மெத்தட் எப்படின்னா, பழைய கியரில் ரெண்டு scissors, அந்த பழைய கியரில் வந்து ரெண்டு பிளாஸ்டிக் கியரையும் உள்ளே உள்ள ஸ்ப்ரிங்கையும் மட்டும் மாற்ற முடியும். அதை மாற்றிக்கலாம். ஒரு 100 ரூபாய்க்கு உள்ளே தான் வரும். scissors gear வாங்க போனீங்கன்னா 450 ரூபாய்க்கு மேலே வரும். இதை மட்டும் வாங்கினீங்கன்னா 100 ரூபாய்க்குள்ளே தான் வரும். அது எதனால மாற்றுறேன்னா மெட்டல் கியர் டேமேஜ் ஆகாமல் இருந்துச்சுன்னா நம்ம அது மாதிரி மாற்றிக்கலாம். அப்படி லோடு பண்ணிங்கனாலும் 1.5 வச்சா போதுமானது. இந்த நண்பர் கேட்டதுக்கான டீட்டெயில் இதுதான். Pulsar 150னாலே இந்த லோடு தான், இதுதான் மேக்ஸிமம் இதுதான் வரும். இப்படி தான் லோடு பண்ணணும். ஓகே நண்பா, இவ்வளோ நாள் வீடியோ உங்களுக்கு ரிப்ளை பண்ணாததுக்கு மன்னிச்சிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான். Thank you.